இப்ப உள்ள கலெக்டர் அதெல்லாம் காலி பண்ண சொல்லி மிரட்டுறாங்க. அங்க நம்ம அமைச்சர் அண்ணன் மூர்த்தியோட கல்குவாரி அமைக்கிறதுக்காக விவசாயம் எல்லாம் அச்சுறுத்தலுக்கு பண்றாங்களாம். இப்படி சட்டத்துக்கு புறம்பா யாரும் அச்சுறுத்தல் நம்ம பயப்படுவோமா? பயப்படலாமா? கவலைப்படாதீங்க, தேர்தல் முடியட்டும். இதையெல்லாம் நல்ல விதமா தீர்த்து அந்த பிரச்சனை இல்லாமல் செய்வதற்கு மத்தியில மீண்டும் பிரதமராக வர இருக்கின்ற Modi அவர்களுக்கு நாம் வெற்றியை தேடி தந்து குக்கர் சின்னத்திலே வாக்களிப்பதன் மூலம் உங்கள் வீட்டு பிள்ளையாகிய என்னை வெற்றி பெறச் செய்வதன் மூலம் இதற்கெல்லாம் அவசியம் நான் தீர்வு காண்பேன் என்ற உறுதியை சொல்லி,
அண்ணா, எம்எல்ஏ வந்து முல்லை பெரியாரை கொண்டு வரேன்னாரு, மூணு வருஷம் ஆச்சு, இன்னும் கொண்டு வரல.
இல்ல தம்பி, எம்பியால என்ன பண்ண முடியாது? எம்பியே பண்ண முடியாது. மத்திய அரசுல விவசாய வனத்துறையிட்டு சொல்லி அதான் சரி பண்ண முடியும். இல்லைங்க, அது எம்பிங்கிற முறையில நான் போய் மத்திய வனத்துறை அமைச்சர் மூலம் செஞ்சு தர்றேன். Modi அரசு ஆட்சி அமைக்கிற நம்ம கூட்டணி ஆட்சி அமைத்த பிறகு செய்து தர்றேன்னு சொல்றேன். சரி பண்ணி கொடுக்கறதுக்கு தானே நான் வந்திருக்கேன். கொடுத்தா நல்லது. அப்புறம் Modi கேட்க, அப்புறம் பாகிஸ்தான் பிரதமர்கிட்ட போய் கேட்க முடியும்? இல்ல சிலோன் பிரதமர்கிட்ட கேட்க முடியுமா? தம்பி, எம்பிக்கு எம்பி போய் மத்திய அமைச்சர்கிட்ட கேட்டு வாங்கி தர முடியும். கரெக்டு தானே? நீங்க படிச்சது தானே புரியுமா உங்களுக்கு? அதை செஞ்சு தர்றேன்னு சொல்றேன். அதான் நான் சொல்றேன். சரி, மூர்த்தி செஞ்சு கொடுத்துப்பாருன்னா நீங்க மூர்த்திகிட்ட போயிருக்கலாமே. அப்புறம் செய்யக்கூடியவங்கள்ட்ட செய்யறேன்னு சொல்றவங்கள்ட்ட நீங்க Modi தான் போடணும்னா டெல்லிக்கு போறப்ப Modi கொடுத்து Modi மூலம் சொன்னா இன்னும் ஈஸியா முடியும். இத குக்கருக்கு போடுறீங்கல்ல, ஏங்க அவரை தனியா உட்கார வச்சு அவருக்கு விளக்க கொடுங்க. எங்க குக்கர்ல நிக்கிறது யாரு, நான் யாருன்னு தெரியுமில்ல உங்களுக்கு? நான் எந்த கூட்டணியில இருக்கேன்? எந்த கூட்டணினா Modi யோட கூட்டணியில இருக்கேன். அவருக்கு தெரியலையா? நான் Modi யோட அதான் கத்துறாரு, கத்துங்க, அந்த கூட்டணியில இருக்கேன் சார். அவர் தெரியாம கேட்கிறாரு பாவம், இல்ல தெரிஞ்சு தெரியாம கேட்கிறாருன்னு தெரியல.